Welcome to puthiya vidiyal. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா TNUSRB police exam மாதிரி வினா விடை மாடல் 2 தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வா கொஸ்டினில் போகலாம். மனித உடலின் மிகப்பெரிய சுரப்பி எது? மனித உடலின் மிகப்பெரிய சுரப்பி எதுன்னு பார்த்தீங்கன்னா கல்லீரல். பகற்கனவு பூஞ்சை அல்லது உழவு பூஞ்சை எது? அதாவது பகற்கனவு பூஞ்சை அல்லது உழவு பூஞ்சை எதுன்னு பார்த்தோம்னா கிளாவிசெப்ஸ் பர்பாரியா. ஆப்பிளில் உள்ள அமிலம் எது? ஆப்பிளில் உள்ள அமிலம் எதுன்னு பார்த்தா மாலிக் அமிலம். நெல்லின் இருசொல் பெயர் என்ன? நெல்லின் இருசொல் பெயர் என்ன? ஒரைசா சட்டைவா அப்படிங்கிறத நெல்லோட இருசொல் பெயர். நிறமிகளற்ற இரத்த செல் எது? நிறமிகள் அற்ற இரத்த செல் எதுன்னு பார்த்தோம்னா இரத்த வெள்ளை அணுக்கள். நீங்கள் இதில் நினச்சிக்கலாம், வெள்ளை அப்படின்னா அதுக்கு நிறம் இல்லை அப்படின்னு நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். அதனால் வந்து இரத்த வெள்ளை அணுக்கள். மற்ற இரத்த தட்டுக்கு இரத்த சிவப்பணுக்களுக்கெல்லாம் நிறங்கள் உண்டு, நிறமிகள் இருக்கும். அதில் இரத்த வெள்ளை அணுக்கள் மட்டும் நிறமிகள் இல்லை. இயற்கை வாயுவில் எத்தனை சதவீதம் மீத்தேன் உள்ளது? இயற்கை வாயுவில் எத்தனை சதவீதம் மீத்தேன் உள்ளதுன்னு பார்த்தோம்னா 90%. ஜிம்னோஸ்பெர்ம்களுக்கு எடுத்துக்காட்டு தருக. ஜிம்னோஸ்பெர்ம்களுக்கு எடுத்துக்காட்டு தருக. சைக்கஸ். வெர்னியர் அளவியின் மீச்சிற்றளவு எவ்வளவு? வெர்னியர் அளவியின் மீச்சிற்றளவு எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா 0.01 சென்டிமீட்டர். 0.01 சென்டிமீட்டர். நவீன ஆவர்த்தன அட்டவணையில் எத்தனை தொடர்கள் உள்ளன? நவீன ஆவர்த்தன அட்டவணையில் எத்தனை தொடர்கள் உள்ளன அப்படின்னு பார்த்தா 7 தொடர்கள். எந்த விசையின் காரணமாக நாம் பேனாவை கொண்டு தாளில் எழுத முடிகிறது? எந்த விசையின் உதவியால் வந்து நம்ம பேனாவை கொண்டு தாளில் எழுத முடியும்னு பார்த்தோம்னா உராய்வு விசை. உராய்வு விசையை கொண்டு தான் நம்ம பேனாவை கொண்டு தாளில் எழுத முடிகின்றது. உயரிய வாயுக்கள் எத்தகைய எலக்ட்ரான் நாட்டத்தை பெற்றுள்ளது? உயரிய வாயுக்கள் எத்தகைய எலக்ட்ரான் நாட்டத்தை பெற்றுள்ளது? 0. உயரிய வாயுக்களை தான் நம்ம வந்து மந்த வாயுக்கள்னு சொல்லுவோம். சரிங்களா? கல் போன்ற கனி எது? கல் போன்ற கனி எது அப்படின்னா மா. பொண்ணுக்கு வீங்கி என்ற வைரஸ் நோயினால் பாதிக்கப்படும் சுரப்பி எது? பொண்ணுக்கு வீங்கி என்ற வைரஸ் நோயினால் பாதிக்கப்படும் சுரப்பி எதுன்னு பார்த்தோம்னா மேலெண்ண சுரப்பி.
பிரையோபைட்டுகளுக்கு எடுத்துக்காட்டு தருக. பிரையோபைட்டுகளுக்கு எடுத்துக்காட்டு தருக. ரிக்ஷியா. விலங்கியலின் தந்தை யார்? விலங்கியலின் தந்தை யார்? அரிஸ்டாட்டில். அவசர நிலை பிரகடனத்தை அறிவிப்பவர் யார்? அவசர நிலை பிரகடனத்தை அறிவிப்பவர் யாருன்னு பார்த்தா குடியரசுத் தலைவர். இது எதுக்கு அறிவிக்கிறாங்கன்னு பார்த்தாங்கன்னா, மற்ற நாடுகள் வந்து நம்ம நாட்டோட போரோ அல்லது வந்து நாட்டோட நிதி நிலைமை மோசமாகும் போது வந்து இந்த அவசர நிலை பிரகடனத்தை வந்து அறிவிக்கிறாங்க. இல்லை நாட்டுக்குள்ளே கலவரம் ஏற்படும் பொழுது இந்த அவசர நிலை பிரகடனத்தை வந்து அறிவிக்கிறாங்க. அடிப்படை உரிமை பாதிக்கப்பட்டால் தீர்வு காண எத்தனை வகையான நீதி பேராணைகள் உள்ளன? அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்பட்டால் தீர்வு காண எத்தனை வகையான நீதி பேராணைகள் உள்ளனன்னு பார்த்தா 5. மக்களவையின் தலைவர் யார்? மக்களவையின் தலைவர் யார்? சபாநாயகர் தான் வந்து மக்களவையோட தலைவர். மனிதன் ஒரு சமூக விலங்கு என்று கூறியவர் யார்? மனிதன் ஒரு சமூக விலங்கு என்று கூறியவர் யார்னா அரிஸ்டாட்டில். அரசியலமைப்பு எந்த விதியின் கீழ் திருத்த இயலும்? அரசியலமைப்பு எந்த விதியின் கீழ் நம்ம திருத்தலாம்னு பார்த்தா விதி 368.
விதி 368 கீழே வந்து நம்ம அரசியலமைப்பையே திருத்தி திருத்தம் அரசியலமைப்பு வந்து திருத்தங்களை கொண்டு வரலாம். நாடாளுமன்ற அரசு என்பது எந்த நாட்டின் அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டது? நாடாளுமன்ற அரசு என்பது எந்த நாட்டின் அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னு பார்த்தோம்னா இங்கிலாந்து. மதராஸ் மாகாணத்தை தமிழ்நாடு என பெயர் மாற்றக் கோரி சங்கரலிங்கனார் எத்தனை நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்தார்? மதராஸ் மாகாணத்தை தமிழ்நாடு என பெயர் மாற்றக் கோரி சங்கரலிங்கனார் எத்தனை நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்தார்னா 76 நாட்கள். பயங்கரவாத தடுப்புச் சட்டம் எப்போது ஏற்றப்பட்டது? பயங்கரவாத தடுப்புச் சட்டம் எப்போதுன்னு பார்த்தீங்கன்னா 2002 மார்ச். 1813ஆம் ஆண்டு பட்டய சட்டத்தின்படி இந்தியாவில் கல்விக்காக ஒதுக்கப்பட்ட தொகை எவ்வளவு? 1813ஆம் ஆண்டு பட்டய சட்டத்தின்படி இந்தியாவில் கல்விக்காக ஒதுக்கப்பட்ட தொகை எவ்வளவு? 1,00,000. ராமனும் ரஹீமும் ஒருவரே என்று கூறியவர் யார்? ராமனும் ரஹீமும் ஒருவரே என்று கூறியவர் வந்து கபீர். புத்தர் கூறிய நன்னெறி அல்லது நல்வழிப் பாதைகள் எத்தனை? புத்தர் கூறிய நன்னெறி அல்லது நல்வழிப் பாதைகள் எத்தனை? 8. அதிக அளவு சூரிய ஆற்றலை உற்பத்தி செய்யும் நாடு எது? அதிக அளவு சூரிய ஆற்றலை உற்பத்தி செய்யும் நாடு எது? ஜெர்மனி.
ஐநா சபைக்கு ஒவ்வொரு நாடும் எத்தனை உறுப்பினர்களை அனுப்பலாம்? ஐநா சபைக்கு ஒவ்வொரு நாடும் எத்தனை உறுப்பினர்களை அனுப்பலாம்னு பார்த்தா 5. நிகர பொருளாதார நலம் பற்றிய கருத்தை எடுத்துரைத்தவர் யார்? நிகர பொருளாதார நலம் பற்றிய கருத்தை எடுத்துரைத்தவர் யார்? சாமுவேல்சன். திரிபுராவின் தலைநகரம் எது? திரிபுராவின் தலைநகரம் எது? அகர்தலா. கார்டன் ரீச் கப்பல் கட்டும் தொழிற்சாலை உள்ள இடம் எது? கார்டன் ரீச் கப்பல் கட்டும் தொழிற்சாலை உள்ள இடம் எது? கொல்கத்தா. ராம்நாத் கோவிந்த் எத்தனையாவது குடியரசுத் தலைவர்? ராம்நாத் கோவிந்த் எத்தனையாவது குடியரசுத் தலைவர்? 14வது. மண்பாண்டங்கள் மேல் ஓவியம் வரைந்தது எந்த காலம்? மண்பாண்டங்கள் மேல் ஓவியம் வரைந்தது எந்த காலம்? செம்பு கற்காலம். இரண்டாவது புத்த மாநாட்டை நடத்தியவர் யார்? இரண்டாவது புத்த மாநாட்டை நடத்தியவர் யார்? காலசோகர். மானஸ் தேசிய பூங்கா உள்ள இடம் எது? மானஸ் தேசிய பூங்கா உள்ள இடம் எது? அசாம். இரட்டை ஆட்சி முறையை ஒழித்தவர் யார்? இரட்டை ஆட்சி முறையை ஒழித்தவர் யார்? Warren Hastings. முதல் கர்நாடக போருக்கான காரணம் என்ன? முதல் கர்நாடக போருக்கான காரணம் என்ன? ஆஸ்திரியா வாரிசுரிமை போர். தேசிய கீதத்தை பாடக்கூடிய கால அளவு என்ன? தேசிய கீதத்தை பாடக்கூடிய கால அளவு என்ன? 52 வினாடிகள். விதவைகள் மறுமணச் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? விதவைகள் மறுமணச் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? 1856. நாதிர் ஷா மயிலாசனத்தை எடுத்துச் சென்ற ஆண்டு எது? நாதிர் ஷா மயிலாசனத்தை எடுத்துச் சென்ற ஆண்டு எது? 1739. தேனீ வளர்ப்பு முறைக்கு பெயர் என்ன? தேனீ வளர்ப்பு முறைக்கு பெயர் என்ன? எபிகல்ச்சர். முறையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தியவர் யார்? முறையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தியவர் யார்? ரிப்பன் பிரபு. நவீன பேரியல் பொருளியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? நவீன பேரியல் பொருளியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? J.M. Keynes.
ஒரு பொருளாதார அமைப்பில் காணப்படுவது எது எது அப்படின்னு பார்க்கணும்னா, காணப்படுவது எதுன்னு பார்த்தோம்னா, ஒரு பொருளாதார அமைப்பில் காணப்படுவது எவைன்னு பார்த்தோம்னா உற்பத்தித்துறை, நுகர்வுத்துறை, அரசுத்துறை இவை அனைத்துமே காணப்படும். அதனால் ஆன்சர் என்னன்னு பார்த்தா மேலே கூறப்பட்ட அனைத்தும். ஜே.எம். கீன்ஸின் பங்களிப்பை குறிப்பிடுக. ஜே.எம். கீன்ஸின் பங்களிப்பை குறிப்பிடுக. பொதுக்கோட்பாடு. வௌவல் என்ற ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் எது? வௌவல் என்ற ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் எது? உயிரெழுத்து. நீடுதுயில் நீங்க பாடி வந்த நிலா என்று அழைக்கப்படுபவர் யார்? நீடுதுயில் நீங்க பாடி வந்த நிலா என்று அழைக்கப்படுபவர் யார்? பாரதியார். அதோ அந்த பறவை போல என்ற நூலின் ஆசிரியர் யார்? அதோ அந்த பறவை போல என்ற நூலின் ஆசிரியர் யார்? ச. முகமது அலி. இரடி என்ற தமிழ் சொல்லின் பொருள், அதாவது இரடி என்ற தமிழ் சொல்லின் பொருள் யாது? திணை. நீர்த்துப்பாகம் என்ற வட்டார வழக்குச் சொல்லிற்கு நிகரான தமிழ் சொல் எது? நீர்த்துப்பாகம் என்ற வட்டார வழக்குச் சொல்லிற்கு நிகரான தமிழ் சொல் எது? மேல்கஞ்சி.